அண்ணே வணக்கம்ண்ணே. நீங்கள் உண்மைக்கே இந்த அப்பளப்பூ இதெல்லாம் பார்க்கும்போது சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் ரொம்ப இதாக வருது. நானே இப்போ உங்களை ரோட்டில் பார்க்கும்போது உங்களை எடுக்கணும்னு ஒரு ஆர்வப்பட்டேன்.
ஆமாண்ணே.
நீங்கள் எத்தனை வருஷமாக வியாபாரம் பார்க்குறேண்ணே இந்த இது?
நாம அது 2-3 வருஷமாக வியாபாரம் பார்க்குறோம்ண்ணே.
2-3 வருஷமாக.
ஆமாண்ணே.
உங்கள் சுயதொழில் தான் இது.
ஆமாம், நம்ம சுயதொழில். நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் பொறிச்சு அப்படியே சுற்றி தருவாங்க, நம்ம அப்படியே.
இது எல்லாமே நீங்கள் தான் ரெடி பண்ணுறீங்களா?
ஆமாண்ணே, அதான் ஆள் வச்சு பண்ணுறோம்.
ஆள் வச்சு பண்ணுறீங்க. எத்தனை கிலோமீட்டர் சரௌண்டில் வந்து எல்லாம் சரக்கு போட போவீங்க?
இது 150 கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு ஓடும்ண்ணே.
150 கிலோமீட்டர் போயிடுவீங்க.
150 கிலோமீட்டர் ஓடும்.
ம்.
சாயல்குடியிலேருந்து இங்கிட்டு விளாத்திக்குளம் அப்படியே சுற்று வட்டாரம் ஃபுல்லாக அப்படியே போவோம்.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. உண்மைக்கே இது
ஆனால் இதெல்லாம் பழைய காலத்து பொருள் நல்லா
ம். அப்பளப்பூலாம் நல்லா டேஸ்ட்டு.
நினைவு. ஆமாம், பழைய நினைவுகள்.
இது பாக்கெட்லாம் எவ்வளோ நேரம் ரேட்டுண்ணே இது கடையில் கொடுக்குறது?
ஒரு பாக்கெட் 5 ரூபா விற்கிறதுண்ணே. அப்படி இப்போ பண்டலாக விற்கிறதுனா நம்ம கடைக்காண்டி 100 ரூவா, 100 ரூவா, 90 ரூபா அந்த ரேஞ்சுக்கு போடுவோம்.
சரி சரி சரி. எதுவும் பிரிக்க முடியாது என்னண்ணே? இது எனக்கு ஒரே ஒரு அப்பளப்பூ பாக்கெட் மட்டும் கொடுங்களேன். எடுக்க முடிஞ்சா. சில்லறை இருக்குமாண்ணே?
இல்லை
இருங்க இருங்க.
இருக்கட்டுண்ணே. அண்ணே.
இல்லை இல்லைண்ணே, நீங்கள் இந்தாங்க. உங்களுக்கு ஏன்னா உங்களுக்கு மொத மொத ஒரு வியாபாரம் பண்ணுறோம், நீங்கள் வச்சுக்கோங்க. இது வந்து என்னோடய முதல் வியாபாரமாக வச்சுக்கோங்க நீங்கள், சரியா?
ஆ சரி,
உண்மைக்கு ரொம்ப சந்தோஷம்ண்ணே.
ஆ சரி,
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
நன்றிண்ணே, நன்றி.